இன்று நாம் காணக்கூடிய சரித்திரம் அர்ஜுனன் தபசு மற்றும் பாண்டவர் வனவாசம். பாண்டவர்கள் எப்படி கானகத்தை சென்று வனவாசத்தின் போது என்னென்ன துன்பங்களை அடைகிறார்கள் என்பதும், அர்ஜுனன் சிவபெருமானை நாடி எவ்வாறு தவம் செய்து பாசுபத கணையை பெறுகிறார் என்ற அளவிலேயும் நாம் காண இருக்கின்றோம். தோத்திரம் ஆன தெய்வம் சுருதிகள் யாவும் நான்காக எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவடி தாமரை மலர்களை மனதிலே வைத்து மாதம் ஆற்றி வரும் வேதவியாசர் மகாபாரதத்தை வைசம்பாயன முனிவர் உரைக்க ஜனமேஜய மகாராஜன் கேட்டுக்கொண்டு வருகின்றார். கேளும் ஜனமேஜய மன்னா, பாண்டவர்கள் கானகத்தை நாடி சென்றார்கள். பெருமித வழியும் பாரும் பேணாளார் கவர இன்சொல் தருமனும் தம்பிமாரும் தலநெடு தையலாலும் அருமக முனிவர் முன்னான்கு ஆயிரவர் சூழ்ந்த போது கருமுகில் படியும் சாறு காமிய வனம் புக்காரே. பெருமித வழியும் பாரும் பேணலார் கவர, தங்களுடைய நாடு நகரம் எல்லாவற்றையும் துரியோதனன் சூதாட்டத்தை பறித்துக் கொண்டான். அதனாலே தருமர் கானகத்தை நாடி புறப்படுகிறார். அவரோடு யார் புறப்பட்டார்? இன்சொல் தருமனும் தம்பிமாரும் தகழெழு தையலாலும், தகழ் எழு தையலால் அக்கினியிலே பிறந்த பாஞ்சாலி அம்மையாரும் புறப்பட்டு செல்கிறார்கள். ஆறுமக முனிவர் முன்னான்கு, 3 4 12, 12,000 முனிவர்கள் அவர் பின்னாலே புடைசூட கரு முகில் படியும் சாரல் காமிய வனம் புக்காரே. கரிய மேகங்கள் சூழ்ந்த காமிய வனம், காமிய வனம் என்கின்ற வனத்தை நாடி பாண்டவர்கள் சென்றார்கள். போகிற போது தன் தாயான குந்தி தேவியை அந்த நாட்டிலே விடுத்துவிட்டு, அஸ்தினாபுரத்தை விடுத்து அவர்கள் கானகத்தை நாடி புறப்பட்டார்கள். நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம், ஏன் 12 வருஷம் வனவாசம் போக சொன்னாங்க? ஓராண்டு கால அஜ்ஞாதவாசம். ஒருவர் சொந்த நிலமாக இருந்தாலும், நம்முடைய நிலமாக இருந்தாலும் 12 வருஷம் அதை போய் நம்ம பார்க்காம இருந்தாலும், என்னானது ஏதானது என்று பார்க்காமல் விட்டுவிட்டால் யாராவது ஒருவர் அங்கே வீடு கட்டிக் கொண்டு அல்லது அதை அனுபவிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அனுபவ பாக்கியமாக வந்து சேர்ந்துவிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மகாபாரதம் சொல்லுகிறது, இன்னைக்கும் சட்டம் அப்படிதான். 12 வருஷம் நம்ம மேலே பட்டா இருந்தா கூட அதை போய் அடிக்கடி பார்க்கணும். பார்க்காம போயிட்டோம்னா அது அனுபவ பாக்கியமாக பிரச்சனைக்குரிய இடமாக மாறிவிடும். அதனால நமக்கு தானே வம்பு. அதனால்தான் துரியோதனன் இதை யோசனை செய்து 12 ஆண்டு கால வனவாசம், ஓராண்டு கால யார் கண்களுக்கும் தெரியாமல் மறைந்து வாழ வேண்டும். அது மறைந்து வாழ்ந்து ஒருவேளை கண்டுபிடித்து விட்டால் மீண்டும் காட்டிற்கே துரத்தி விடலாம் என்று துரியோதனன் யோசனை செய்தார். ஆனால் பாண்டவர்கள் உஷாரானவர்கள். எங்கே போனாலும் நம்ம நாடு நமக்கு சொந்தம். அதனால தாயான குந்தி தேவியை அஸ்தினாபுர பட்டணத்தை விட்டு விட்டார்கள். ஏன்னா அந்த அம்மா தானே வாரிசு, அந்த அம்மாவுக்கு சொத்து சுகந்தான், அவர்களுக்கு தானே உரிமை. அதனாலே அவரை நாட்டிலே விட்டு விட்டு பாண்டவர்கள் கானகத்தை நாடி சென்றார்கள். அப்படி நாடி செல்லுகிற போது அவரோடு கூட வந்தவர்கள், தருமா நீங்க ஏன் காட்டுக்கு போகணும், நீங்கள் எதுக்காக கானகத்திற்கு செல்ல வேண்டும், நாங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவியாக வருகிறோம். அந்த துரியோதனை ரத கஜ துரக பதாதி நால் வகை படை சேனையோடு சென்று போரிட்டு அந்த துரியோதனை நாம் கொன்று விடலாம், ஜெயித்து விடலாம். உங்களுக்கு நாங்கள் ராஜ்யத்தை பெற்றுத் தருகிறோம், நாங்கள் உங்க பக்கம் இருக்கிறோம், வாருங்கள் என்று உரைத்தார். நாம அமைதியா போனா கூட நம்ம அண்ணன் தானே நம்ம தம்பி தானே ரெண்டு சேர போனா போகுது. நாம கம்முனு போனா கூட ஊர்ல இருக்கிற சும்மா வர்றது கிடையாது. ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தீங்க, ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க தானே, அவர் மட்டும் என்ன கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொல்லி நாம அமைதியா இருந்தாலும் கூட இருக்கிறவங்க கிளப்பி விட்டுடுவாங்க. இது நாட்டில் நடக்கிறது தான். எப்பொழுதும் விட்டுக் கொடுப்பவர் கெட்டு போவது இல்லை. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஒரு பெரிய காட்டு வழியா போறாங்க. விடுகால 5 மணிக்கு அண்ணனும் தம்பி அப்படி போற போது திடீர்னு ஒரு குள்ளநரி அந்த பக்கமா போடுது. அண்ணன் பார்த்தாரா, தம்பி குள்ளநரி முகத்துல வீழ்ச்சேன், இன்னைக்கு பாரம் பானம் கொட்டு போட்டு எனக்கு கொட்ட போகுது. யாரு? அண்ணன். தம்பி சொன்னாரா, இல்லைன்னா நீங்க பாக்குறதுக்கு முன்னால நான் தான் முதல்ல குள்ளநரிய பார்த்தேன், அதனால எனக்கு தான் இன்னைக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகும், அதிர்ஷ்டம் எனக்கு தான். குள்ளநரிய பார்த்தேன், எனக்கு தான் அதிர்ஷ்டம். இல்ல இல்ல, குள்ளநரிய நான் தான் முதல்ல பார்த்தேன், எனக்கு தான் அதிர்ஷ்டம். என்ன நான் சொல்றேன், என்னை விட சின்னவனி, நான் சொல்ற வார்த்தையை கேட்காம என்னை எதிர்த்து பேசுறியா? நான் தான் குள்ளநரிய முதல்ல பார்த்தேன், எனக்கு தான் அதிர்ஷ்டம். இல்ல இல்லைன்னா நான் தான் குள்ளநரிய முதல்ல பார்த்தேன், எனக்கு தான் அதிர்ஷ்டம். ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. அப்படி போட்டி போடுற போது வாய் சண்டை கை சண்டையாச்சு. அண்ணன் ஒரு கல் எடுத்து தம்பி தலை மேல போட்டா, தம்பி ஒரு கல் எடுத்து அண்ணன் தலை மேல போட்டா, ரெண்டு பேரும் மண்டை உடைஞ்சு ரத்தமா வடியுது.
தலையில ஒரு துண்டை கட்டின்னு ரத்த கரையோட வா, நம்ம ஊர்ல பஞ்சாயத்துக்கு போவோம். யாருக்கு குள்ளநரி முகத்துல முழிச்சதுனால லாபம் அதிர்ஷ்டம் அப்படின்னு பஞ்சாயத்துக்காரர்கிட்ட போன, ஐயா பஞ்சாயத்து இருக்கட்டும், முதல்ல போய் கட்டு போட்டுருவாங்க டாக்டர் கிட்ட அப்படி அனுப்ப, ஒரு டாக்டர் கிட்ட போன உடனே அண்ணனும் தம்பியும் சும்மா மண்டை உடைச்சுட்டு போன சும்மாவா, ஆளுக்கு அந்த ஸ்கேன் எடுக்கணும், இந்த ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும், ஒரு 10,000 ரூபாய் சீட்டு எழுதினார். யாரு? டாக்டர். சும்மா விடக்கூடாது என் தம்பியை, ஒரு வக்கீல வச்சு கேஸ் போடுறோம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் நேரா போனாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஆளுக்கு 10,000 கொடுத்தாங்க. டாக்டர் கிட்ட ஒரு 10,000, போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு 10,000, வக்கீல் கிட்ட ஒரு 10,000 கொடுத்துட்டு, ஐயா நீங்களாவது சொல்லுங்க, குள்ளநரி முகத்துல முழிச்சோம், எங்க ரெண்டு பேர்ல யாருக்குங்க அதிர்ஷ்டம் அப்படின்ற போது போலீஸ்காரு, டாக்டர், வக்கீல் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து சொல்றாங்களா, ஐயா வக்கீலும் டாக்டரும் இந்த போலீஸ்காரன் சொல்றாங்க, நீங்க எந்த நரி முகத்துல முழிச்சீங்களோ உங்களுக்கு எந்த அதிர்ஷ்டமும் கிடையாது, நாங்க எந்த நரி முகத்துல முழிச்சோமோ எனக்கு ஆளுக்கு 10,000 லாபம், ஆளுக்கு 10,000 லாபம். அதனால குள்ளநரி முகத்துல முழிச்சா யாருக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லி நாம இப்படியாக ஒரு சிறிய பிரச்சனைக்காக நாம் மூன்று இடங்களுக்கு போகக்கூடாத இடம் எதுன்னா கோர்ட்டு வாசப்படி, வக்கீல் வீட்டு வாசப்படி, அடுத்தபடியா போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படி. மூணு வாசப்படியா நாம எப்பொழுது செல்லுகிறோமோ அப்பொழுதே நமக்கு ஆபத்து வரும். எப்பொழுது? அதர்மத்திற்காக போகக்கூடாது, நியாயத்துக்காக போகலாம். நம்ம பக்கம் நியாயம் இருக்குதுன்னா போகலாம். ஆனா அதர்மத்திற்காக வேண்டி எப்போதும் போகக்கூடாது. அப்படி தர்மர் தன் பக்கம் நியாயம் இருக்கிறது, இருந்தாலும் பொறுப்போம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும். என்றைக்கும் நியாயம்தான் வெல்லும், என்றைக்கும் தர்மம்தான் வெல்லும், என்றைக்கும் உண்மைதான் வெல்லும், என்றைக்கும் சத்தியம்தான் வெல்லும் என்ற தர்மர் அவர் வந்திருக்கின்ற முனிவர்களை, தன்னோடு வந்த தனக்கு ஆதரவாக வந்தவர்களை எல்லாம் வணங்கி, ஐயா என் மேல இருக்கிற பிரியத்திற்கு உங்களுக்கு நன்றி, நான் புறப்படுகிறேன் என்று கானகத்தை நாடி புறப்பட்டார் தருமர்.